நண்பர்களே, தமிழக வீரரான விஜய் சங்கருக்கு வந்து தொடர்ந்து சோதனைக்கு மேலே சோதனைகள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். Vijay Shankar பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் ஆறு ஒரு நாள் போட்டியில் வந்து விளையாண்டுருக்காரு. ஒரு அரை சதம் கூட வந்து அடித்தது கிடையாது. ஆனால் India வுக்கும் Australia அணிக்கும் இடையான ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் அரை சதம் அடிப்பதற்கான வாய்ப்பு வந்து விஜய் சங்கருக்கு வந்து கிடைச்சிது. ஆனால் துரதிருஷ்டவசமாக பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து நிறைவேறாமல் பறி போயிருச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித் சர்மா வந்து ரன் எதுவும் எடுக்காமல் அவுட் ஆகி வெளியில் போயிருப்பார். முதல் ஒரு நாள் போட்டியில் வந்து தவான் வந்து அந்த மாதிரி வந்து டக் அவுட் ஆகி வெளியில் போயிருப்பார். இப்போ ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் ரோஹித் வந்து அவுட் ஆகி வெளியில் போயிருப்பார். ஷிகர் தவானும் இருபத்தி ஒரு ரனில் வந்து அவுட் ஆகி வெளியில் போயிருப்பார். அம்பத்தி ராயுடுவும் பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு ரனில் வந்து அவுட் ஆகி வெளியில் போயிருப்பார். ஒரு கட்டத்தில் வந்து எழுபத்தஞ்சு ரன்னுக்கு இந்திய அணியில் வந்து மூணு விக்கெட் வந்து விழுந்திருக்கும். அந்த சமயத்தில் வந்து Vijay Shankar மற்றும் விராட் Kohli ரெண்டு பேரும் வந்து சூப்பராக பார்ட்னர்ஷிப் போட்டு வந்து அசத்திருப்பாங்க. Kohli வந்து ஃபிஃப்டி போட்டிருப்பாரு. அதே சமயம் விஜய் சங்கரும் வந்து ஃபிஃப்டி நெருங்கிட்டு இருப்பார். நாற்பத்தி ஒரு பால் பிடிச்சி நாற்பத்தி ஆறு ரன்கள் அடிச்சிருப்பாரு. ஐந்து ஃபோர் அடிச்சிருப்பாரு, ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. Vijay Shankar வந்து நாற்பத்தி ஆறு ரன்கள் அடித்த சமயத்தில் தான் வந்து ரன் அவுட் ஆகி ரொம்ப பரிதாபமாக வந்து வெளியில் போயிருப்பார். சூப்பரான ஒரு சந்தர்ப்பம் விஜய் சங்கருக்கு வந்து அமைஞ்சுது. அந்த சமயத்தில் வந்து விராட் Kohli வந்து பாலை வந்து அடிச்சிருப்பார் ஜாம்போடைய ஓவரில். அந்த பால் வந்து ஜாம்போடைய கையில் பட்டு நேராக வந்து ஸ்டெம்பில் வந்து பட்டிருக்கும். Vijay Shankar வந்து எவ்வளோ முயற்சி பண்ணியும் வந்து பால் போயிட்டு ஸ்டெம்பில் பட்டிருக்கும். அதற்கு முன்னாடி அவரால் வந்து ரீச் ஆகிருக்க முடியாது. ஸோ பரிதாபமாக ரன் அவுட் ஆகி Vijay Shankar வந்து வெளியில் போயிருப்பார். அந்த சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் விராட் Kohli யை வந்து ரொம்ப ஷாக்காக தான் வந்து பார்த்துருப்பாரு. நல்ல ஒரு சான்ஸ் கிடச்சி முதல் அரை சதத்தை வந்து அடிப்பார் அப்படின்னு தமிழக ரசிகர்களும் இந்திய ரசிகர்களும் வந்து எதிர்பார்த்தாங்க. ஆனால் அது வந்து நிறைவேறாமல் வந்து போயிருச்சு. இருந்தாலும் Vijay Shankar தொடர்ந்து இதே மாதிரி வந்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார் அப்படின்னா கண்டிப்பாக உலகக்கோப்பையிலும் அவருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.